சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டியை துவங்கி வைக்க இருப்பதால் தயவு செய்து தம்பி புதுசட்டர் இதோ ஆட்டத்தின் துவக்க விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த போட்டியை
இந்த ஆட்டத்தை சிறப்பான ஒரு முறையில் துவக்கி வைக்க நாடியம் திரு வேந்தன் அவர்களும் திரு தென்னங்குடி இளவல் ராஜாங்கன் அவர்களும் Thiru Karambakkadu Thiru Yogeswaran Krishnavelu international car bike champion United cool system Kovai அவர்களையும், தண்ணீர் வீரன் நாடியம் Thiru V S C Nimal Raghavan mega foundation அவர்களையும், தெய்வ திரு வி எஸ் சி ராகவன் நினைவு கபடி குழு நாடியம் அவர்களையும், திரு எஸ் பாண்டியராஜன் அவர்களையும், திரு எஸ் பிரகதீஷ் அவர்களையும், திரு குமார் அவர்களையும், சிவகங்கை வெற்றிவயல் சஞ்சய் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த ஆட்டத்தை துவக்கி வைத்து சிறப்பான ஒரு முறையில் வழிநடத்தி சென்றிட உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஒளி அன்பொலி மிக சிறப்பான ஒரு முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திரு நீலகண்டன் செந்தில்குமார் ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒளி அண்ட் ஒளி மிகவும் சிறப்பான முறையில் அமைத்துக் கொண்டிருக்கும் செந்தில்குமார் ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெண்களுக்கான கபடி போட்டியை நேரலையில் கண்டுகளிக்க studio forty nine Senthilkumar audios உரிமையாளர் நாச்சியார் நலச்சங்க சார்பாக நாடியம் V S C Nimal Raghavan அவர்களுக்கு நாச்சியார் நல சங்கம் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த கபடி போட்டியை நேரலையாக கண்டுகளிக்க studio forty nine அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்போது போல் ஏ பிரிவில் ஆடவுள்ள அணியினர் ஸ்ரீ வராகியம்மன் ஜடர்பாளையம் அணியினரும் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் மோத உள்ளனர்.
Line number
Nivendhan Raghu Suganthan Nivendhan
Nivendhan Suganthan ஆஹா, எதுகை மோனாருடைய ஆஹா, அற்புதமான நடுவர்கள் நிவேந்தன் சுகந்தன்.
Nivendhan Suganthan சிறப்பான ஒரு பெயர்களுடன் நடுவர் பணி. நேதா நேதாஜி தோட்டாக்களின் இணை செயலாளர் நிவேந்தனும் சுகந்தனும் நடுவர் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஸ்ரீ வராகி அம்மனா கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரா? சமபலம் பொருந்திய இரு அணியினர் தற்போது மோதி கொண்டிருக்கின்றனர்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அண்ணா பிரபு அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த போட்டி நிறைவடைந்தவுடன் அடுத்த போட்டியாக போல் சி பிரிவில் ஜேபிஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவே தங்களது முதல் அழைப்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பான ஒரு ஆட்டம், சிறப்பான ஒரு ஆட்டம்.
வராகி மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் வராகி அம்மன்.
வராகி அம்மன் ஒன்பது வெற்றி புள்ளிகளும்
கட்டக்குடி பி.
கட்டக்குடி இன்னும் வெற்றி புள்ளிகளை தொடங்கவில்லை.
கட்டக்குடியா வராகி அம்மனா? சிறப்பான ஒரு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் நான்கு புள்ளிகளுடன் கட்டக்குடி.
கட்டக்குடி ஆறு வெற்றி புள்ளிகள், வராகி அம்மன் பதிமூன்று வெற்றி புள்ளிகள். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த நாடகாடு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ராம்குமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த நாடகாடு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ராம்குமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். பாயிண்ட் கட்டக்குடி.
கட்டக்குடியா வராகி அம்மனா? கடுமையான போட்டி.
சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் வராகி கட்டக்குடியா வராகி அம்மனா. மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் வராகி அம்மன் கட்டக்குடியா வராகி அம்மனா. மீண்டும் புள்ளிகளுடன் வராகி அம்மன்.
வராகியம்மன் அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும். வராகியம்மன் த்ரீ பாயிண்ட்ஸ்.
இந்த போட்டி நிறைவுற்றவுடன் அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் போல் சி பிரிவில் ஜேபிஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் மோத உள்ளனர். அடுத்த போட்டியாக போல் சி பிரிவில் ஜேபிஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் மோத உள்ளனர். தங்களுக்காக சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கு நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Varahi Amman முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
அடுத்தடுத்து நடைபெறவுள்ள போட்டியில் மோத உள்ள அணியினர் தற்போது அறிவிக்கப்படுகிறது. போல் சி பிரிவில் ஜேபிஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனைக்கரை அணியினரும் மோத உள்ளனர். அதுக்கு அடுத்த போட்டியாக போல் டி பிரிவில் வாத்தியார் செவன் மணப்பாறை அணியினரும் ஜிஎல்எஸ் செங்கல்பட்டு அணியினரும் மோத உள்ளனர். அடுத்த போட்டியாக கலா கலா சிமெண்ட் மதுரை அணியினரும் வாகை சூடவா வேங்கை தஞ்சை அணியினரும் மோத உள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக போல் ஏ பிரிவில் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் மோத உள்ளனர். அடுத்தபடியாக போல் பி பிரிவில் எம்எஸ்சி சேலம் அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் பேராவூரணி அணியினரும் மோத உள்ளனர். வராகி அம்மனா கட்டக்குடியா கடுமையான போட்டி.
வாராகி அம்மன் முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள வீரா டிராவல்ஸ் திரு மதிவாணன் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
தற்பொழுது பதினொன்று.
ஓவியம் பிரிண்டர்ஸ் பாரிவளவன் அவர்களையும் நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள வீரா டிராவல்ஸ் திரு மதிவாணன் அவர்களையும் ஓவியம் பிரிண்டர்ஸ் பாரிவளவன் அவர்களையும் நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கின்றோம்.
வாராகி அம்மன் முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர். பிற்பகுதி ஆட்டம் தொடரும். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த திரு ஆவண்ணா மூர்த்தி திமுக மாவட்ட கவுன்சிலர் அலிவலம் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தரும் திரு ஆர் ராஜலட்சுமி ராஜ்குமார் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தரும் திரு ஆவண்ணா மூர்த்தி திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கவுன்சிலர் அவர்களையும் திரு ஆர் ராஜலட்சுமி ராஜ்குமார் ஒன்றிய கவுன்சிலர் தென்னங்குடி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
தற்போது வராகியம்மன் ஜேடர்பாளையம் அணியினரும் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி பிரிவினரும் கடுமையான முறையில் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அடுத்த
தற்பொழுது
அடுத்தபடியாக ஆட உள்ள அணியினர் போல் சி பிரிவில் ஜேபிஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் அடுத்தபடியாக மோத உள்ளனர். ஜோடர்பாளையமா கட்டக்குடி பி அணியினர் கடுமையான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியில் போல் ஏ பிரிவில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோடர்பாளையம் அணியினரும் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி பிரிவினரும் சம பலத்துடன் கடுமையாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் வராகியம்மன் கட்டக்குடியா வராகியம்மனா சிறப்பான முறையில் இரு அணியினரும் சம பலத்துடன் மோதிக்கொண்டிருக்கின்றனர்.
வாராகி அம்மன் நாற்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்.
கட்டக்குடி பி பிரிவினரா ஸ்ரீ வராகியம்மன் ஜோடர்பாளையமா? கடுமையான போட்டி. அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் போல் சி பிரிவில் தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள திரு கே முருகன் அவர்கள், முருகன் அண்ணன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் களத்தூர் அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அண்ணன் கே முருகன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Varahi Amman third raid.
கட்டக்குடியா வராகி அம்மனா? ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் போல் சி பிரிவில் ஜே பி ஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் இரு அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Varahi Amman நாற்பத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ஆஹா, அற்புதமான ஒரு ரைடர் நம்பர் ஒன்
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் வராகி.
பாயிண்ட் Kattakudi. கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஆட்டத்தின் இறுதி நான்கு நிமிடங்கள். வராகி அம்மன்.
வாராகி அம்மன் தற்பொழுது ஐம்பத்தி ஒன்று, கட்டக்குடி பதினான்கு வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளனர்.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் ஜே பி ஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கு ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். தங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கு நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். லைன் நம்பர் பணி செய்து கொண்டிருக்கும் நிவேந்தன் அவர்களுக்கும் சுகந்தன் அவர்களுக்கும் மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
த்ரீ பாயிண்ட். வாராகி அம்மன் ஐம்பத்தி எட்டு வெற்றி புள்ளிகளும் கட்டக்குடி பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
கட்டக்குடி வெற்றி புள்ளிகளுடன்
கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே. இந்த ஆட்டத்திற்கான கடைசி இரண்டு நிமிடம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தரும் திருப்பூரணிக்காடு திரு குணசேகரன் அவர்களையும், கலைஞர் நகர் திரு பெரியசாமி அவர்களையும், S N M sports club நிறுவனர் அண்ணன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆட்டத்தின் இறுதி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். வராகி அம்மனா கட்டக்குடி பி பிரிவினரா?
வாராகி அம்மன் அறுபது வெற்றி புள்ளிகளும், கட்டக்குடி பதினேழு வெற்றி புள்ளிகளும். வாராகி அம்மன் தேர்ட் ரைட்.
அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் போல் சி பிரிவில் ஜேபிஆர் சென்னை அணியினரும் சோழன் கபடி கழகம் சேனக்கரை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆஹா, அற்புதமான ஒரு ரைடர்.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் வாராகி.
கட்டக்குடி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும், அதனை எதிர்த்தாடிய வாராகி அம்மன் அணியினர் அறுபது அறுபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளனர் என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்போது நடைபெற்ற போட்டியில் ஸ்ரீ வாராகி அம்மன் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்களுக்கு நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் அதை எதிர்த்தாடிய கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி பிரிவினருக்கும் நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக.